அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது கொங்கு வேளாள கவுண்டரின் திருமண வாழ்த்து எப்படி உருவானது, அது கருத்துக்களை செல்வி சாசனா அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் பேசுவார்.
நல்ல கணபதியே நாற்காலமே தொழுதால் அல்லல் வினையெல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டே நமக்கு விநாயகனே. அருமை பெரியோர்களே, உற்றார் உறவினர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை தோன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் உங்கள் காதுகளை. நான் சாசனா, நான் விலையன் குலத்தை சார்ந்தவள். எனது குலதெய்வம் சிவகிரி பொன்காளி அம்மன் கோவில். மங்கள வாழ்த்து உருவான ஒரு செய்தியை அறிவோமா? ஒரு முறை காவேரியில் வெள்ளம் கரையுடைத்து பாய்ந்து வந்தது. பயிர் சேதம் ஏராளம் ஏராளம். நாட்கள் பலவாகியும் நதியில் வெள்ளம் குறைந்த பாடு இல்லை. வேளாளர் வேதனை தீர்ந்த பாடு இல்லை. கொங்கு மண்டல வேளாளர்கள் குலோத்துங்க சோழரிடம் முறையிட அரசரோ படை கொண்டு மடையடைக்கும் நிலையில் வெள்ளம் இல்லை, எவராலும் இயலாது, அருட்கவி கம்பர் ஒருவரால் மட்டுமே இயலும் என கம்பரிடம் அனுப்பி வைத்தார். கம்பரும் வேளாளர் கண்ணீர் துடைத்திட உதவினார். உலகுடைய தாயை கரை கடக்கலாகாது கான் என பாட வெள்ளம் கரை நூல் சென்றது. இதை கேள்விப்பட்ட குலோத்துங்க சோழர் கொங்கு வேளாளர் திருமண வரியாக அரசுக்கு செலுத்தும் மலை கரிஞ்சி வரியை இனிமேல் கம்பருக்கு வழங்கி மரியாதை செலுத்துங்கள் என ஆணையிட்டார். வேளாளரும் கம்பருக்கு அலைக்கரிஞ்சி வரியை கொடுத்ததோடு திருமணத்திற்கு அழைத்து மரியாதை செலுத்தினார். மகிழ்ந்து போன கம்பரும் வேளாளர் திருமண நிகழ்ச்சிகளை வரிசைப்படுத்தி மங்கள வாழ்த்தாக பாடினார். 335 வரிகளை கொண்ட மங்கள வாழ்த்தை கூற நேரம் இல்லை. அதனால் முக்கிய வரிகளை மட்டும் கூற ஆசைப்படுகிறேன். நான் முதலில் கூறிய கணபதி வாழ்த்து மங்கள வாழ்த்தின் தொடக்கமாகும். இருவர் பேரையும் ராசியை கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டென பார்த்து குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தன பாக்கியம் தட்சணை கேட்டு பொருந்தி இருந்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினனூருக்கு வண்டியில் சென்று வெண்கலம் முரசு வீதியில் கொட்டு உரியவர் வந்தார் உன் மகளுக்கென்றே பிரியம் வெற்றிலை மனிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மனமகிழ வந்தோமே கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தென்பனையோவை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். அதாவது இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பெண் ஏற்றவள் என தெரிந்த பெண் பொருத்தங்கள் நிமித்தங்கள் குறிப்புகள் என 9 பொருத்தங்கள் பாப்பர். பொருத்தமாக இருந்தால் மகிழ்ந்து உரிய முறையில் பெண் கேட்டு சம்மதம் பெறுவர். அடுத்து நிச்சயதார்த்த விழா. இது இரு வீட்டு பெரியவர்கள் முன்னிலையில் நடைபெறும். அன்று பெண் வீட்டில் நடைபெற்றது. ஆனால் இன்று வசதி காரணமாக மண்டபத்தில் நடைபெறுகிறது. இதை மங்களத்திற்கு கொடுத்தல் எனும் அழைப்பார்கள். பின்னரே அழைப்பிதழ் அடித்து ஊர் அழைப்பர். ஆடை ஆபரணம் அழகுறத்தான் பூண்டு கூரை மடித்து வைத்த குணமுள்ள தங்கையரும் பேலை மூடித்தான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து பேலையை இறக்கி வைத்து பிறந்தவளை அது நிறுத்தி கூரை சேலை ஒரு தலைப்பை கொப்பனையால் கைப்பிடித்து மாப்பிள்ளை கக்கத்தில் மறுமுனைத்தான் கொடுத்து அருமை பெரியோர் அழகு மாப்பிள்ளை கையில் அரிசியில் பதிய வைத்து ஐங்கரன் பூசை செய்து மங்கள வாழ்த்து கூற மணவரையில் குடிமகனுக்கு திருமண நாள் தொடங்குகிறது. மண்டபத்தில் முதல் சீரான முகூர்த்த கால் போட்டு சிறப்பு பூஜை நடைபெறும். அடுத்து மணமக்களுக்கு கங்கணம் கட்டுவர். அதன் பிறகு முக்கிய சீரான இணைச்சீர் நடைபெறும். இணைச்சீரின் கருத்து தனது உடன் பிறந்தவளுடன் பாசத்தை மறக்கவும் மாட்டேன், துறக்கவும் மாட்டேன், மனைவிக்கு இணையாகவே உடன் பிறப்பையும் கருதுவேன் என்பதாகும். அடுத்து மணமகன் வீட்டாரை வரவேற்கும் நிகழ்ச்சியாக நாட்டுக்கல்லை நடுவாக வைத்து பெண் வீட்டார் ஒரு புறமும் மாப்பிள்ளை வீட்டார் ஒரு புறமும் நின்று நீங்க வாங்க வாங்க நீங்க என அழைத்திடும் நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர் நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடுவென சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம்தனை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம் பெரிய அரிசுதனில் கைகோர்வை தானமிட்டு மங்கள கல்யாணம் நல் முறையில் முடிந்தது. இன்று திருமணம் என்னும் வாழ்க்கை பாதையில் அடியெடுத்து வைக்கும் மணமக்கள் கார்த்திக் மற்றும் சோபியா அவர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முசியாமல் வாழியவே என வாழ்த்துவோம் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.